நல்லூர் பிரதேச சபையில் இருக்கிற மக்கள், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இந்த ஒரு நாள் சேவையிலே நீங்கள் பயன்களை பெற்றுக்கொள்ளலாம். இங்கே சேவைகளை பெற வரையக்குள்ள நேரடியாகவே ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய
கடந்த காலங்களிலே வடமராட்சி பிரதேசத்தை உள்ளடக்கி பருத்தித்துறையிலும் மற்றும் வலிகாமம் பிரதேசத்தை உள்ளடக்கி உடுவில் பிரதேச செயலகத்திலும் நடந்த இந்த நடமாடும் சேவை பின்னர்
கழிவு முகாமைத்துவத்தை, அதாவது நகர்ப்புறத்தில் இருக்கிற கழிவை முகாமை செய்கிறது வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதுக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் Rajeevan. ஜனாதிபதி செயலகத்தினுடைய அனுசரணையிலே யாழ் மாவட்ட செயலகமும் நல்லூர் பிரதேச செயலகமும் இணைந்து நடத்துகின்ற நடமாடும் சேவை இன்றைய தினம் காலை 8:30 ஆரம்பமானது. இன்றைய தினம் பிற்பகல் 3 மணி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. பல சேவைகள் இந்த ஒரு நாள் சேவையிலே, நடமாடும் சேவையிலே வழங்கப்பட இருக்கிறது. நல்லூர் பிரதேச செயலகத்திலே இந்த சேவை இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகள் ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற தேசிய அடையாள அட்டை, இது போன்று பல விடயங்கள் இருக்கிறது. அதாவது ஓய்வூதியம் தொடர்பான சேவைகள், பிறப்பு இறப்பு மற்றும் உத்தேச வயது சான்றிதழ் தொடர்பான சேவைகள் என நிறைய சேவைகள் இன்றைய ஒரு நாள் சேவையிலே வழங்கப்பட இருக்கிறது. நான் ஒவ்வொன்றாக தர இருக்கிறேன். இன்றைய ஒரு நாள் சேவையிலே மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகளை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற சேவைகள், குறிப்பாக தேசிய அடையாள அட்டை, ஓய்வூதியம் தொடர்பான சேவைகள், பிறப்பு இறப்பு மற்றும் உத்தேச வயது சான்றிதழ் தொடர்பான சேவைகள், மோட்டார் வாகன பதிவு மற்றும் வாகன வருமான அனுமதி பத்திரம் தொடர்பான சேவைகள், மாநகர சபை பிரதேச சபைகளால் வழங்கப்படுகின்ற சேவைகள், போலீஸ் திணைக்களத்தால் வழங்கப்படுகின்ற சேவைகள், மனிதவள அபிவிருத்தி தொடர்பான சேவைகள் மற்றும் தொழில் வழிகாட்டல்கள், திறன் அபிவிருத்தி தொடர்பான சேவைகள் மற்றும் தொழில் கல்வி விடயங்கள் தொடர்பாகவும் இங்கே நீங்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். சமூக சேவைகள் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற சேவைகள், முதியோர் தேசிய செயலகத்தினால் வழங்கப்படுகின்ற சேவைகள், காணி தொடர்பான சேவைகள், ஆயுர்வேத திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற சேவைகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பான ஆலோசனைகள் சேவைகள், சிறுவர் பெண்கள் உரிமைகள் தொடர்பான சேவைகள், மருத்துவ முகாம் கூட இந்த இடத்திலே நடக்கிறது. கண் பரிசோதனை மற்றும் இதர சேவைகளும் இந்த இடத்திலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஜனாதிபதி செயலகத்தினுடைய அனுசரணையிலே யாழ்ப்பாண மாவட்ட செயலகமும் நல்லூர் பிரதேச செயலகமும் இணைந்து நடாத்துகின்ற இன்றைய இந்த நடமாடும் சேவை நிகழ்வானது இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே வடமராட்சி பிரதேசத்தை உள்ளடக்கி பருத்தித்துறையிலும் மற்றும் வலிகாமம் பிரதேசத்தை உள்ளடக்கி உடுவில் பிரதேச செயலகத்திலும் நடந்த இந்த நடமாடும் சேவை பின்னர் சங்கானை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. தற்போது இன்றைய தினம் நல்லூர் பிரதேச செயலகத்தில் நடைபெறுகின்றது. எதிர்வரும் காலங்களிலே ஏனைய தீவு பகுதிகளிலே எழுவதீவு, அனலைதீவு, நயினாதீவு உட்பட தீவகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இந்த நடமாடும் சேவைகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவிலே அடுத்த 2026ஆம் ஆண்டிலே இந்த ஜனவரி மாதம் இந்த நடமாடும் சேவையை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதனுடைய நோக்கம் பொதுமக்களை நாங்கள் ஒரே இடத்திலே அணுகி அவர்களுடைய தேவைகளை சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்வதற்கு உத்தியோகத்தர்கள் அனைவரையும் ஒருங்கிணைந்த வகையிலே இந்த நடமாடும் சேவையை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த நடமாடும் சேவை மூலம் பயனாளிகள் கலந்து கொள்கின்ற போது அவர்களுடைய தேவைகள் முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடியதாக இல்லாவிட்டால் அது தொடர்பான ஒரு மென்பொருள் தயாரிக்கப்பட்டு அதன் மூலம் தொடர்ச்சியான கண்காணிப்புக்கு உட்பட்ட வகையிலே அவர்களுடைய சேவைகள் இன்றைய தினம் முழுமையான சேவைகளும் பூர்த்தி செய்ய முடியாது விட்டாலும் தொடர்ந்தும் அவர்களுடைய அந்த பின்னூட்டலை பெற்று அவர்களுக்கான சேவைகளை வழங்குவதற்கு பிரதேச செயலகம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவிலும் இத்தகைய ஒரு நடமாடும் சேவையை மேற்கொள்வதன் மூலம் மக்களை ஒருங்கிணைந்த வகையிலே ஒன்றிணைத்து அவர்களுக்குரிய சேவைகளை தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏற்பாடு இந்த நடமாடும் சேவையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நல்லூர் பிரதேச செயலகத்திலே இந்த ஏற்கனவே இந்த பிரதேச செயலகம் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளிலே தேசிய ரீதியான விருதை பெற்றிருக்கின்றது. இன்றைய நிகழ்விலும் கூட பல இந்த சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இதே போல எதிர்வரும் காலங்களும் நாங்கள் இந்த நடமாடும் சேவையை மேற்கொள்வதன் மூலம் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏதுநிலை ஒன்று உருவாகும் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
இந்த ஒரு நாள் சேவையை பெற்றுக்கொள்வதிலே மக்கள் அதிக நாட்டம் காட்டுகிறார்கள். குறிப்பாக வயது முதிர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு நாள் சேவை மிக முக்கியமான ஒரு பயனுள்ள சேவையாக அமையப் போகிறது. நல்லூர் பிரதேச சபை, யாழ் மாவட்ட செயலகம் இணைந்து நடத்துகின்ற இந்த சேவையிலே தனியாக இந்த சேவைகள் மாத்திரம் அல்லாமல் எரிவாயு சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய தகவல்களும் இந்த இடத்திலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் அது சம்பந்தப்பட்ட தகவல்களை கேட்டறிந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தாயின் கேர் நிறுவனம் இதில் இன்றைக்கு நல்லூர் பிரதேச செயலகத்தில் நடக்கிற ஒரு நாள் நடமாடும் சேவைன்ற காட்சி கூடத்தில் நிற்கிறீங்கள். இன்றைக்கு தாயின் கேர் நிறுவனம், அதாவது எங்களோட நிறுவனம் விவசாயம் சார்ந்த ஆலோசனை வழிகாட்டல் சேவையை வழங்குது. இன்றைக்கு இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்கிற கழிவு முகாமைத்துவத்தை, அதாவது நகர்ப்புறத்தில் இருக்கிற கழிவை முகாமை செய்கிறது வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதுக்கான ஒரு தொழில்நுட்ப தீர்வை தான் இன்றைக்கு நல்லூர் பிரதேச செயலகத்தோட சேர்ந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இல்லை உங்கள்கிட்ட சின்ன ஒரு அறிமுகத்தோட போவோம். உங்கள்கிட்ட வீட்டிலேருந்து வர கழிவை இப்போ என்னன்னு அப்புறப்படுத்துறீங்க சொல்லுங்க.
நான் வரும்.
ஆ,
எங்களோட வீட்டுக்கு அந்த குப்பை எடுக்கிற டிராக்டர் வரும்.
குப்பை எடுக்கிற டிராக்டர் வரும், ஏற்றுவீங்க, தரம் பிரிச்சு ஏற்றுவீங்க.
நாங்கள் தரம் பிரித்து கொடுக்கறது எங்களை இது.
நீங்கள் என்ன ஏற்றுறீங்க? நீங்கள் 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 என்ன மாதிரி ஏற்றுறீங்க? பிரித்து ஏற்றுறீங்களா? தரம் கொடுத்து சாப்பாட்டு கழிவுகளை என்ன செய்வீங்க? அதையும் ஏற்றுறீங்க.
சாப்பாட்டுக்கு கோழி பாவிக்கும்.
கோழி பாருங்க. சரி,
மற்றது செப்பரேட் செப்பரேட்டாக பேக்கில் கட்டி வைக்கிறது.
ஆமாம், ஓகே,
குப்பையில தாக்கம் நாங்கள் ஏழாவது இடம் கைக்கு.
சரி, ஓகே. இதுதான் நகர்ப்புறத்தில் இருக்கிற சவால். அது உலகளாவிய பிரச்சனைன்னு நாங்கள் இவ்வளோ நாளும் ஜோதிச்சு இருந்தது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே அந்த பிரச்சனை வந்துட்டுது. அப்போ இனி வந்து கழிவை சரியான முறையில் நாங்கள் முகாமை செய்யாவிட்டாலோ அல்லது எங்களோட பிள்ளைகளுக்கு கழிவை எப்படி முகாமை செய்யணுமென்று பழக்கி விடாட்டியோ இது வந்து மிகப்பெரிய ஒரு சுற்றுச்சூழல் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்குது, ஏற்படுத்த போகுது. அப்போ இதில் என்ன நடக்க போகுதுன்னா, உங்களோட கழிவை வந்து கேஸாக மாற்ற போகிறோம், எரிவாயுவாக மாற்ற போகிறோம், அதோட பசலையாகவும் மாற்ற போகிறோம். அந்த ஒரு உயிர்வாயு தொழில்நுட்பத்தை இலகுபடுத்தி கொடுக்கிறது தாயின் கேர் இப்போ இலகுபடுத்தி கொடுக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்களா எப்படின்றா இப்படி ஒரு டேங்க் கொண்டு வரும். இது சீல் பண்ணியிருப்போம். உங்களோட சாப்பாட்டு கழிவுகள் இருக்குது தானே, பழக்கழிவு, மிஞ்சிற சோறு கழிவுகள், பழைய எண்ணெய்கள், தேங்காய் பூத்தோல் எல்லாமே இதுக்குள்ளே போடுவீங்க. போட்டோன்னே இதுக்குள்ளே நொதிக்கும். இதுக்குள்ளே வந்து நொதிச்சு அந்த 1000 லிட்டர் பேக்கில் வந்து சேமிக்கப்படும். இது ஒரு 1000 லிட்டர் சேமிச்சா பிறகு இப்படி ஒரு அடுப்பு ஒன்று தருவோம். இந்த அடுப்புகளால் நீங்கள் வந்து எரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்களேங்க, இந்த வீடியோவை பாருங்கள். இவர் வந்து மாட்டு சாணி வந்து பாவிக்கிறார். மாட்டு சாணி தேவையாண்டு இல்லையா, அவங்களோட வீட்டு கழிவுகளையே பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கழிவை போடுறார். போட்டோன்னே இந்த கேஸ் வந்து இது வந்து பாருங்க, 1000 லிட்டர் கள்ளளவுடைய பாதுகாப்பான பேக்காக இது நாங்கள் தாயின் கேர் வந்து இதுக்கண்டு டிசைன் பண்ணி நிற்கிற பேக். அந்த பேக் தான் நீங்கள் பின்னுக்கு பார்க்குறது. அந்த பேக்கில் வந்து சேமிக்கப்படும். இதே மாதிரி ஒரு அடுப்பு வந்து வரும். சரி
இப்போ இப்படி ஒரு விடயத்தை செய்கிறேன்னு சொன்னா மக்களுக்கு எவ்வளவு செலவாகும்?
சரி சரி. இது வந்து இப்போ ஒரு அறிமுக விலையில் வந்து 88,000 ரூபாவுக்கு நீங்கள் முழுசாக இது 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 வந்து பேக் வரும். அடுத்தது வந்து இந்த அமைப்பு தொகுதி ஃபுல்லாகவே வரும். இது குறைஞ்ச தொகுதி. இதை விட 1000 லிட்டர் இருக்குது. அது மாதிரி சமையல் கூட இப்போ ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறார்கள் கேட்கினா, அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் வழியாக கேட்கினா, மற்ற கேன்டீன் வழியை, ஹாஸ்டல் வழியை, அப்படி ஒவ்வொரு யூனிட். இப்போ மாடு வச்சிருக்கிற ஆட்களுக்கெல்லாம் மிக மிக பிரியோசனமான ஒரு விஷயம் இதாக இருக்குது. அப்போ உங்களோட கேஸ் இருக்குது தானே, இப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் கழிவுக்குள்ள வந்து ஒரு 4000 ரூபா செலவழிக்கிறீங்க. இப்போ வாழைப்பழம் 1 கிலோ வேண்டினா அதில் ஒரு 30 ரூபா 40 ரூபா தோல், என்ன வேண்டினாலும் கழிவு வரும். அப்படி கூட்டி பார்த்தீங்களாண்டா ஒரு 4000 ரூபா 4 பேர் கொண்ட குடும்பம் சராசரியாக கழிவுக்குள்ள வீணாக்குறீங்க. அது வந்து அப்படியே கேஸாக மாறப்போகுது. சுற்றுச்சூழலுக்கு பிரச்சனை இல்லை. சில இடத்துல நண்டுகள் அப்போ அந்த கழிவுனா மணக்கும் இல்லை, உளுந்து கழுவுற தண்ணியே மணக்கும். அதையெல்லாம் சொப்பிங் பேக்கில் கட்டி வச்சு அப்புறப்படுத்துறது கஷ்டம். இதுக்குள்ள ஊற்றி விட்டீங்களா மணக்காது. பிறகு வெளியில் வர்றது பசலையாக வரும். அதை வச்சு நீங்கள் வீட்டு தோட்டம் செய்தால் வீட்டு தோட்டம் செய்யலாம். இல்லாட்டி பூக்கண்டுகள் வச்சிருப்பீங்களா இருந்தால் பூக்கண்டுகள் பழமரங்களுக்கு ஊற்றுவீங்க. அப்போ 3 நன்மை நேரடியாக வரும். ஒன்று, உங்களுக்கு மனம் இருக்காது, கேஸ் வரும், பசலை வரும். இதை விட உங்களுக்கு 4000 ரூபாவை சேமிக்கும், சிலிண்டரை சேமிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 14 மாசத்துல அது உழைச்சி தரும்.
நீங்கள் கொடுக்குறத பண்ணி வாஷிங் மிஷின் வேண்டினா உழைச்சி தருமா, டிவி வேணுன்னா உழைச்சி தருமா, ஆனால் இது உழைச்சி தரும். அந்த ஒரு தொழில்நுட்பத்தை தாயின் கேர் டிசைன் பண்ணி அப்போ இந்த இடத்துல நல்ல பிரதேச செயலகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு எங்களோட நிறுவனத்துக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்தது.
இப்ப இடவசதி என்று சொன்னா இந்த டேங்கை வைக்கக்கூடிய அளவு தான் தேவை.
இடவசதி இந்த டேங்க் வைக்கிறது மற்றது அந்த வீட்டு பக்கத்தில் ஒரு அல்ல மதில் சுவரில் இதை கொண்டாந்து போட்டும் இது பாதுகாப்பானதாக இருக்கும்.
இதுவும் பாதுகாப்பான
ஃபுல்லாக அப்போ வெடிக்கிற பிரச்சனை அப்படின்றது வராது.
Double back.
இது டபுள் கோட்டிங்கில் வந்து கோட்டிங் உங்களை 10 வருஷத்துக்கு கேரண்டி தரும். அப்போ அந்த பிரச்சனையும் இல்லாமல் பாவிக்கும். அப்போ ஒருக்கா தான் முதலிடுவீங்க. இப்போ இந்த லைஃப் டைம் உங்களை வாழ்க்கை முழுக்க கேஸ் எடுத்து கொண்டு கொடுக்கிற மாதிரி இருக்கு. நன்றி.
இந்த இடத்துலையும் உரம் சம்பந்தப்பட்ட விடயம் நடைபெறுகிறது. சொல்லுங்க, என்ன விஷயம் போகுது இல்ல?
என்னென்னு சொன்னால், நாங்கள் அந்த வீதிகளில் கொட்டுற குப்பைகள் கஞ்சல்களை அதன் பெறுமதி என்னென்று தெரியுமான்றதுக்காகத்தான் நாங்கள் இதை செய்கிறோம்.
ம்
என்னென்னா அந்த சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறதாம். எங்களோட பிரதேச நகரப்பகுதியில் இருக்கிறதால எல்லா இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில எல்லாம் அந்த வீதியில் கொட்டுறதை அந்த இளைஞர்கள் படம் எடுத்து எடுத்து போடுங்க.
ம்
அப்போ அதை நாங்கள் கொட்டாமல் இந்த இதுகளில் சாம்பிள்கள் இருக்குது, வீதியில் கொட்டுற கழிவுகள் அதை நாங்கள் ஒவ்வொன்றா போட்டிருக்கிறோம்.
உண்மைதான் உண்மைதான். ம் ம்
இது மாட்டுச்சாணம், தென்னோலை, வாழை கழிவுகள், பேப்பர்கள், இலிகள், தென்னை மட்டைகள் போடினோம்.
ம்
அப்போ அதுகளை நாங்கள் உக்க வச்சு கொண்டிருக்க 20 நாள், 60 நாள், 40 நாள், 60 நாளால் இப்படியா பவுடராக வரும்.
பவுடரா வரும்.
இதுன்ற ஒரு ஒன்றின் பெறுமதி ஒரு கிலோ 40 ரூபா அடக்கம் 100 ரூபா வைத்து பணமாக்கி நீங்கள் அதை சேமித்து கொள்வதன் மூலம் நாட்டின் வருமானத்தையும் உங்களோட வருமானத்தையும் உயர்த்தி கொள்ளலாம். அதோட சுற்றுப்புற சூழலையும் நாங்கள் பாதுகாத்து கொள்ளக்கூடிய இருக்கு.
இந்த பேக் என்னத்துக்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டாம். நவம்பர் 1 இருந்து இலங்கையில் பொலித்தீன் பாவனை தடை செய்யப்பட்டுள்ளதால் வந்து அது சூழலுக்கு உகந்தல்லபடியாக அரசாங்கமே தடை செய்யப்பட்டிருக்கிறபடியாக நாங்கள் இந்த பேக்கோட பாவனையை வந்து எங்களோட செயலகத்தில் நாங்கள் ஊக்குவிக்கிறோம்.
ம் ம்
எங்களோட பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் வந்து இதை பாவிச்சு சூழலுக்கு நல்ல பயனை கொடுக்கும்படிக்காக நாங்கள் இதை விழிப்புணர்வு செய்து கொண்டு இருக்கிறோம்.
இப்ப என்ன விலையில இந்த பைய மக்கள் பெற்றுக்கொள்ளலாம்?
இது ஃப்ரீயாக தான் எங்கள்கிட்ட வந்து சேவைகளை பெற்றுக்கொள்கிற சனத்துக்கு வந்து நாங்கள் இதை ஃப்ரீயாக கொடுக்குறோம், இலவசமாக கொடுத்து கொண்டு.
ஆஹா. இப்ப இந்த நடமாடும் சேவையில வர ஆட்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க. நல்ல விஷயம். நன்றி நன்றி நன்றி. சேவை பெற வருகின்ற மக்களுக்கு இந்த இடத்துல இலக்கஞ்சி வழங்கி வைக்கப்படுகிறது. முக்கியமாக ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
இங்கே சேவைகளை பெற வரையக்குள்ள நேரடியாகவே ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய கிராம சேவையாளர்களும் இங்கே நேரடியாகவே இருக்கிறார்கள். அப்போ அந்தந்த தொகுதி கிராம சேவையாளர்கிட்ட போய் உங்களுடைய சேவைகள், இப்போ குறிப்பாக தேசிய அடையாள அட்டைன்னு சொன்னால் கிராம சேவையாளருடைய ஒப்புதல் தேவை. நேரடியாக இங்கே உங்களுடைய கிராம சேவையாளரை சந்தித்து அந்த சேவையை ஒரு நாள் சேவையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக வரிசையிலே நிற்கிற மக்களை இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. அதே சமயத்திலே சேவைகளை பெற்றுக்கொண்டு வெளியிலே வருகின்ற மக்களையும் இந்த இடத்திலே இந்த பாதையினூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே நீங்கள் என்ன சர்வீஸ் எடுத்த நீங்கள் சொல்கிறீங்களா யூடியூபுக்கு?
கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்தேன்.
கேரக்டர் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு இப்போ எவ்வளோ நேரம் உள்ளுக்க போய் எவ்வளோ நேரம் எடுத்தது உங்களுக்கு?
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முடிஞ்சு.
ஒரு மணி நேரத்தில் எடுத்துட்டீங்க. சரி சரி, நல்ல விஷயம். Thank you. இதோட இந்த காணொலி நிறைவு செய்யப்படுகிறது. நல்லூர் பிரதேச சபையில் இருக்கிற மக்கள், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இந்த ஒரு நாள் சேவையிலே நீங்கள் பயன்களை பெற்றுக்கொள்ளலாம். இன்று தவறவிடுற மக்களுக்கு பிறிதொரு நாட்களும் ஒழுங்கு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இதே போன்று தீவு பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொலியை பார்த்தவுடன் இன்றைய தினம் உங்களுக்கு நேரம் இருக்கிற பட்சத்தில் 3 மணிக்குள் நீங்கள் இங்கே நல்லூர் பிரதேச செயலகத்துக்கு வந்தால் சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.